அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கண வினா வங்கி, அதாவது ஒரு பக்க அளவில் விடை தருக அல்லது எழுதி பழகுவதற்கான ஒரு தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு இந்த பகுதி நாம் காண இருக்கின்றோம். இப்ப வீடியோவை முழுமையாக பாருங்கள், முக்கியமான வினாக்கள் இருக்கின்றன. சரிங்களா? நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, செப்பு வினா என்பதில் தொல்காப்பியர் கூறுவதை தொகுக்க. செப்பு அப்படின்னா விடை கூறுதல், வினா என்றால் கேட்டல். தொல்காப்பியர் என்ன சொல்கின்றார்? செப்பும் வினாவும் வழால் ஓம்பல். அதாவது கேள்வி கேட்டாலும் சரி விடை சொன்னாலும் சரி அதை வழுவாமல் பார்த்து கொள்ளுதல் வேண்டும். அதாவது குற்றம் இல்லாமல் பார்த்து கொள்ளுதல் வேண்டும். நம்ம விடை அப்படிங்கிற பார்த்தோம்னாக்கும் நம்ம இரண்டு வகையான விடைகள் நம்ம பார்த்திருக்கோம். செவன் இறை, இறை பயப்பது. அப்ப எந்த வழி எப்படி செல்ல வேண்டும், அப்போ இப்படி செல்லுதல் வேண்டும் என்று நேர்மறையாக விடை கூறுவது. இந்த பக்கம் செல்லலாமா, செல்ல வேண்டாம் என்று எதிர்மறையாக கூறுவது. இந்த மாதிரி அமைகின்ற விடைகள் ஆகட்டும், அதே போன்று வினா கேட்டல் ஆகட்டும், எந்த வழியாக செல்லுதல் வேண்டும் என்று வினா கேட்டல் ஆகட்டும், அவற்றில் மரபினை காத்தல் வேண்டும் என்று தொல்காப்பியர் கூறுகிறார். இதில் வந்து நம்ம அப்படியே நூற்பாவின்படி சூத்திரத்தை முக்கியமா இணைத்து எழுதணும் இப்ப. சரிங்களா? அடுத்து அதே மாதிரி இன்னொன்னு சொல்வாரு, வினாவும் செப்பே வினா எதிர் வினாதல். அதாவது ஒரு கேள்வி, இந்த மாதிரி நீ எனக்காக செய்வாயா, உனக்காக செய்யாமல் இருப்பேனா? அப்ப ஒரு கேள்விக்கு மறு கேள்வியும் வருவது, அதான் வினா எதிர் வினாதல். அப்ப இந்த இரண்டு சூத்திரங்களையும் கட்டாயமாக இணைத்து எழுதுங்கள்ப்பா. எல்லாமே ஒரு வரி சூத்திரம்தான். சரிங்களா? அடுத்து வேறுவினை பொதுச்சொல், இதனை விளக்குக. பார்த்தீங்கன்னா வேறுவினை பொதுச்சொல், அதாவது வேறுவினை பொதுச்சொல் ஒரு வினை கிழவார். இதனுடைய விளக்கம் என்ன? அணி அணிந்தார், அணி கூட்டினார், அதே மாதிரி அணி பூண்டார். இப்ப எல்லாமே அணிகலன் தான். ஆனா ஒவ்வொன்றுக்கும் பார்த்தோம்னால் செயல்கள் வேறு வேறாக இருக்கின்றன. அதான் வேறு வினை. கட்டினார், பூண்டார், அணிந்தார். அணிந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் உடுத்துதல் என்கின்ற பொருள். கட்டினார் அப்படிங்கிற பொழுது எடுத்து இருக தழைத்தல் என்கின்ற பொருள். அப்ப எடுத்து பூண்டார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அணி கலனை குறிக்கும் அது. அப்ப வேறு வினையை ஒரே பொது சொல் தான், அணி என்கின்ற பொது சொல். ஆனால் வேறு வினையாக அது விரவி வருதல். அதான் ஒரு வினை கிளவார். கிளவார்னாக்கும் ஒரு வினையை குறித்து அதனை கூற மாட்டார்கள். சரிங்களா? இதுவும் ஒரே ஒரு சூத்திரம் தான், இதை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக ஆகு பெயர்களை வகைப்படுத்துக. ஆகு பெயர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நன்னூலார் அவ்வளோ அழகா சொல்லிக்கொண்டே போயிருப்பார். முதல்ல ஆறு வகையான ஆறு பெயர், அதாவது பொருளிடம், காலம், திணைக்குணம், தொழில் அப்படிங்கிற மாதிரி பொருளாகு பெயர். அடுத்ததாக பொருள் இடம், எனவே இடவாகு பெயர் என்றெல்லாம் வரிசைப்படுத்தி கொண்டு போவார். அதன் பிறகு கூடுதலாக ஆகு பெயர்களை அவர் வகைப்படுத்துவார். எண்ணல் அளவை ஆகு பெயர், எண்ணல் அளவை, எடுத்தல் அளவை அப்படின்னு சொல்லி அளவை ஆகு பெயர்களாக 4 வகையாக அவர் கூறிக்கொண்டு செல்வார். அடுத்ததாக கருவி கருத்தா அப்படின்னு சொல்லி அதற்கான சூத்திரத்தை இணைத்து எழுதல் வேண்டும். அதாவது பொருள் முதல் ஆறோடு அளவை சொல் தானி அப்படின்னு சொல்லி சொல்லி தொன்முறை உரைப்பன ஆகு பெயரே. அதுக்கு முன்னால என்ன செய்யணும் அப்படின்னாக்கோ, ஆகு பெயர்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கோ, நமது ஒன்றன் பெயரை நமது முன்னோர் எவ்வாறு கூறி வந்தார்களோ அவ்வாறே எடுத்து கூறுவதுதான் ஆகு பெயர் அப்படிங்கிற இலக்கணத்தை கொடுத்து விட்டு அதனுடைய வகைகளை எடுத்து கூறுதல் வேண்டும். சரிங்களா? அடுத்து ஒரு வினை ஒடுத்தல் உயர்வின் வைத்து, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சூத்திரம். நம்முடைய தொல்காப்பியர் அவர்கள் கூறுகின்றார். அதாவது உயர்திணை சொல்லோடு தான் அந்த ஒடு என்கின்ற சொல்லானது வருதல் வேண்டும். அம்மா என்னங்கம்மா சான்று? இப்ப ஆசிரியரோடு மாணவர் வந்தார் அப்படின்னு சொல்லணும். அதான் ஒரு வினை ஒடு சொல், அந்த ஒடு என்கின்ற சொல் வந்து உயர், அந்த தகுதியில் உயர்வானவர் யாரோ அவரோடு தான் அந்த சொல் வருதல் வேண்டும். அந்த ஒடு என்கின்ற சொல்லானது ஆசிரியரோடு மாணவர் வந்தார், மன்னரோடு அமைச்சர் வந்தார், அப்படித்தான் சொல்ல வேண்டும். மாணவரோடு ஆசிரியர் வந்தார் என்று கூறுதல் மரபு கிடையாது. சரிங்களா? அது இதற்கான சூத்திரத்தை அப்படியே இணைத்து எழுதல் வேண்டும். இதே சூத்திரம் தான். அடுத்து உயர்திணை பெயர்கள் எவ்வாறு வரும்? இது பார்த்தீங்கன்னா அதாவது என்னென்ன பெயர்கள், அவ்வழி, அவன், இவன், ஊவன் அப்படின்னு சொல்லி ஒரு வரிசையா ஒரு பட்டியல் மாதிரி அவர் கொடுக்கின்றார். அதாவது அவ்வழி அவன் இவன் உவன் என வருவும் பெயரும், அவள் இவள் உவள் என வருவும் பெயரும், எல்லாமே உயர்திணை பெயர்கள் தான். அவர் இவர் இவர் இது எல்லாமே வந்து படர்க்கை இடத்து. அடுத்து தன்மை இடத்து வரும்பொழுது யான் யாம் நாம், அப்ப தன்மை ஒருமையாகட்டும் தன்மை பன்மையாகட்டும். அதே போன்று யாவன் யாவள் யாவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வினா சொல்லை குறிக்கின்ற சொற்கள். அப்ப இந்த மூன்றோடு இந்த 15 பெயர்கள் மொத்தம் இந்த உயர்திணை பெயர்கள். சரிங்களா? இவை எல்லாமே இந்த 15 பெயர்களும் உயர்திணை பெயர்கள் ஆகும் என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். நன்றாக நினைத்துக் கொள்ளுங்கள். இது வந்து பெயர் அல்ல, தொல்காப்பியர் சொல்லதிகாரத்தில் அமைத்திருக்கின்றார். இதற்கான சூத்திரம் ரொம்ப எளிமையான சூத்திரம்பா, நினைத்து படித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வினையெச்சம் குறித்து தொல்காப்பியர் கூறும் செய்திகள் தொகுக்க. வினையெச்சம் அப்படின்னாக்க தொல்காப்பியர், அதாவது நன்னூலார் தான் வினையெச்சம்ன்ற சொல் பயன்படுத்துகின்றார். அது வேணும்னே வினாவை பாருங்களேன், வினையெச்சம் குறித்து தொல்காப்பியர்னு சொல்றாங்க. ஏன்னா தொல்காப்பியர் பயன்படுத்துகின்ற சொல்லாட்சியே வேற, வினை எஞ்சு கிளவி அப்படின்னு அவர் பயன்படுத்துவார். அவர் என்ன செய்கின்றார் அப்படின்னாக்கும் உயிர் மயங்கல்ல இது பற்றி அவர் கூறுகின்றார். அதாவது பெயரெச்சம், வினையெச்சம், அது மாதிரி வினையெச்சம் அப்படிங்கிறதுல வந்து தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் என்று கூறினாலும் அதனை எவ்வாறு அவர் அமைக்கின்றார் என்றால், அகர ஈற்று வினை இடைச்சொற்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் பிரிக்கின்றார். அதாவது வினை எஞ்சி கிளவியும் ஓம கிளவியும் என என் எச்சமும் சுட்டின் இறுதியும் ஆங்கென்னும் முறையசை கிளவியும் யாங்கரு கிழந்த வல்லெழுத்து மிகுமே. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப சாதாரணமா வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் சொன்னோம். தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னா படித்து தேறினால், அப்ப படித்து. அதே மாதிரி மெல்ல நடந்தால், அப்ப குறிப்பு வினையெச்சம். இப்ப இதே இதுல பாத்தீங்கன்னா அந்த படித்து தேறினான்ற இல்ல, இந்த படித்து பக்கத்துல இத்து என்கின்ற இந்த வல்லொற்று மிகுகின்றது. இந்த குறிப்பினை தொல்காப்பியர் உயிர் மையியலில் எழுத்ததிகாரத்தில் வைக்கின்றார்ப்ப. அதான் இந்த சூத்திரம். இப்ப நாம ஏற்கனவே சொன்ன சூத்திரம். அப்ப அந்த இடங்களில் எல்லாம் அந்த வல்லெழுத்தானது மிகும் என்று கூறுகின்றார். சரிங்களா? அடுத்து இடைச்சொல் என்ற பெயர் காரணம் இது எப்படி, இதனை ஆராய்க. இடைச்சொல் அப்படின்னாக்கும் இந்த சொல் வந்து தனியாக நின்று பொருளை தராது, பெயரையும் வினையையும் சார்ந்தே வரும். அவை என்னென்ன மாதிரியான சொற்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதற்கும் ஒரு பட்டியல் தருகின்றார் தொல்காப்பியர். 8 இடங்கள்ல இந்த இடைச்சொற்களானது வரும். வேற்றுமை, வினை, சாரியை, ஒப்பு என்று சொல்லி அசைநிலை குறிப்பு வரைக்கும் இந்த இடைச்சொல் 8 என்று நன்னூலார் அவர்கள் வரையறுக்கின்றார். சரிங்களா? அதே சமயத்துல பார்த்தோமானால் தொல்காப்பியர் இடையியல் என்கின்ற அதிகாரத்துல இந்த இடைச்சொல் பற்றிய குறிப்புகளையும் பட்டியல் தருகின்றார். சரிங்களா? அப்ப இந்த சூத்திரத்தையும் இணைத்து படித்துக் கொள்ளுங்கள் இப்ப. சரிங்களா? இது எல்லாமே இப்ப நம்ம பார்த்த அனைத்துமே பார்த்தீங்கன்னா சூத்திரம் கட்டாயமாக எழுத வேண்டிய வினாக்கள். சரிங்களா? அடுத்து மொழி முதல் எழுத்துக்கள், அது தொல்காப்பியர், நன்னூலார் இவர்களுடைய கருத்துக்கள் யாவை? மொழி முதல் எழுத்துக்கள் சாதாரணமா பார்த்தீங்கன்னாக்கும் மொழி முதலாக உயிர் எழுத்துக்கள் 12 மொழிக்கு முதலில் வரும். தொல்காப்பியர் அதுதான் சொல்றாரு, நன்னூலாரும் அதுதான் சொல்றாரு. அதே மாதிரி இக்காகட்டும் அந்த அது இப்ப அடுத்ததாக மெய் எழுத்து என்று வரும்பொழுது அதுலயும் பார்த்தீங்கன்னா இருவரும் மொழிக்கு முதல்ல இந்த 12 உயிர் எழுத்துக்களோடு சேர்ந்து வரும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த வேறுபடுகின்ற எழுத்துக்கள் என்று பார்த்தோமானால் முக்கியமான எழுத்துக்கள் இந்த ச என்கின்றது. சன்றது பார்த்தீங்கன்னாக்கா நன்னூலார் அவர்கள் எல்லா உயிர் எழுத்துக்களோடும் சேர்ந்து மொழிக்கு முதல்ல வருங்கிறார். ஆனா தொல்காப்பியருடைய காலகட்டத்தில் பார்த்தோமானால் இந்த அ என்பது, ஐ என்கின்றது, அதே போன்று ஔ என்கின்ற இந்த 3 உயிர் எழுத்துக்களோடும் சேர்ந்து மொழிக்கு முதல்ல அவர் வராது அப்படிங்கிறார் தொல்காப்பியர். இதுதான் கால வளர்ச்சி. தமிழ் மொழியின் வளர்ச்சி என்று ஒரு பக்கம் கூறினாலும் கால வளர்ச்சி, இலக்கண வளர்ச்சி என்று கூறுவார்கள் அறிஞர்கள். அப்ப அவருடைய காலகட்டத்துல இந்த இச் என்கின்ற மெய்யெழுத்தானது அ, ஐ, ஔ ஆகிய 3 உயிர் எழுத்துக்களோடு சேர்ந்து மொழிக்கு முதல்ல வராது. ஆனா நன்னூலாருடைய காலகட்டத்துல எல்லா எழுத்துக்களோடையும் சேர்ந்து அது வரும். அதே மாதிரிதான் ஈ என்கின்ற அந்த மெய்யெழுத்தினையும் தொல்காப்பியர் காலகட்டத்தில் பார்த்தோமானால் ஆவோடு மட்டும்தான் அவர் சொல்கின்றார். ஆ என்கின்ற உயிர் எழுத்தோடு மட்டும்தான் அது வரும் அப்படிங்கிறாரு. யாம், யாது, யாவர் அப்படிங்கிற அந்த மாதிரிதான் வரும்.
வேறு பிற உயிரெழுத்துக்களோடு சேர்ந்து அது மொழிக்கு முதலில் வராது என்று கூறுகின்றார் தொல்காப்பியர். ஆனால் நன்னூலாருடைய காலகட்டத்தில் பார்த்தோமானால் 4 உயிரெழுத்துக்களோடு அவை சேர்ந்து வரும் என்று அவர் கூறுகின்றார். அப்ப இந்த மாதிரியான இருவருடைய கருத்துக்களையும் எடுத்து எழுதல் வேண்டும். இது குறித்த தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றது. அதனுடைய இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து நெடில் தொடர், உயிர் தொடர், வன் தொடர். நெடில் தொடர் எல்லாமே வந்து குற்றியல் உகரத்தை குறிக்கின்ற வினா கருத்துக்கள். இப்ப நெடில் தொடர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அது எப்படி வரும் அப்படின்னா, தனி நெடில் எழுத்தா இருக்கின்றதோடு வல்லினமை ஏறிய உகரங்கள் இணைந்து வருவது. இதை சுருக்கமா எப்படிமா சொல்லலாம்? இரண்டே எழுத்துக்கள் தான் இருக்கும் நெடில் தொடர் குற்றியல் உகரத்துல. இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கா ஆடு, அதே மாதிரி காசு, காசு என்பது வர, அடுத்து பாகு. அப்ப இரண்டு எழுத்துக்கள் மட்டுமே இணைந்து வருகின்ற உகரங்கள் தான் இந்த நெடில் தொடர் குற்றியலுகரம். உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னாக்கா இந்த வரகு அந்த மாதிரி வருவது. அப்ப எப்படி அது வரும்? இந்த ராவை பிரித்தோமானால் வல்லினமை ஏறிய உகரத்துக்கு முன்னால் இருக்கின்ற அந்த எழுத்தை பிரித்தோமானால் இருக்கூட்டல் அ. அப்ப பாத்தீங்கன்னா உயிரெழுத்தை தொடர்ந்து வந்திருக்கின்ற இந்த குற்றியலுகரம். எனவே இது உயிர் தொடர் குற்றியலுகரம். சரிங்களா? அடுத்து வன் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னாக்கும் வல்லின மெய் எழுத்துக்கள் கசட தப்பற சுக்கு, சரிங்களா, அச்சு, இந்த மாதிரி வருவது. அவையெல்லாம் வன் தொடர் குற்றியலுகரம். இதை சரியான சான்றுகளுடன் இணைத்து எழுதல் வேண்டும். சரிங்களா? அடுத்ததாக எண் இடை சொற்களாக பயன்படுவன யாவை? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விடாப்பா. அதாவது இந்த இடையியலை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கருத்துக்கள் இருக்கோ அதெல்லாம் முக்கியமா நீங்க இணைத்து படிச்சுக்கோங்கப்பா. சரிங்களா? ஏன்னா அது உரியியல், அதே மாதிரி எச்சயியல், தொல்காப்பியருடையது முக்கியமான இயல்கள் இருக்கின்றன. இப்ப இந்த பகுதியில் நம்ம பார்க்கறனால இடையியல், உரியியல், எச்சவியல் இந்த மூன்று இயல்களையும் நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? இப்ப அடுத்ததாக எண் இடை சொற்கள், அவற்றை எவ்வாறு கூறுகின்றார் தொல்காப்பியர்? அதாவது எண் இடை சொற்கள், இடைச்சொல் தான் அது எண்ணில் வரும்போது அது எவ்வாறு வரும்? அதாவது உம்மை என்னும் என எண் என்னும் தம்பையின் தொகுதி கடப்பாடு இலவே, கட்டுப்பாடு அதுக்கு கிடையாது. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? இப்ப நிலனும் நீரும் நீயும் அந்த மாதிரி நான்கு இதுகளையும் சொல்லும்போது அப்போ உம் உம் என்பது சேர்ந்து வருகின்றன அந்த எண் இடைச்சொற்கள். அந்த இடைச்சொல் அந்த இடத்துல வந்த இடைச்சொல் என்னது? உம் என்கின்ற இடைச்சொல். அதாவது நிலமும் நீரும் தீயும் வழியும். அப்போ 1 2 3 என்று அடுக்கிக் கொண்டே செல்கின்றோம். அதனால் அது எண். அந்த இடைச்சொல் என்பது உம். இதுக்கெல்லாம் வந்து கட்டுப்பாடு கிடையாது. சரிங்களா? அதே சமயத்துல இன்னொன்னு அவர் கூறுகின்றார், உம் என்னும் அதாவது இந்த எண் ஏகாரம் இடையிட்டு வந்தாலும் எண்ணு குறித்து இயலும் என்மனார் புலவர். இப்ப ஏகாரம் நடு சொல்ல பாத்தீங்கன்னா ஏகாரம்ன்றது வரும். அந்த இடைச்சொல் வந்து ஏகாரம் என்கின்ற இடைச்சொல் அந்த எண்ணு பெயர்ல இணைந்து வரும். ஆமா அப்படின்னா எப்படிமா சான்று? இப்ப பாத்தீங்கன்னாக்கும் மலை, நிலம், பூவே, துலாக்கோல்.
இப்ப பாருங்க, மலைன்னு சொல்லிட்டாரு, நிலம்னு சொல்லிட்டாரு, பூவேன்னு சொல்றோம், துலாக்கோல். அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏகாரம் பெற்ற இடைச்சொல் வந்திருக்கின்றது. அதே எண் தான் 1 2 3 4ன்னு சொல்லி அடுக்கி கொண்டு போகின்றோம். ஆனா நடுவில் பார்த்தோமானால் ஏகாரம் என்கின்ற அந்த இடைச்சொல் பயின்று வரும். அப்படி வந்தாலும் அது பிழை கிடையாது. சரிங்களா? இதைத்தான் வந்து தொல்காப்பியர் இடையியல்ல சொல்லதிகாரத்தின் இடையியலில் கூறுகின்றார். இதற்கான 2 சூத்திரங்களையும் இணைத்து படித்துக் கொள்ளுங்கள் இப்ப. சரிங்களா? ஆக இது வரைக்கும் பார்த்தோமானால் பெரும்பாலும் பார்த்தோம்னாக்கும் பெயரியல் இடையியல் தொடர்பான கருத்துக்களை நம்ம இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூத்திரங்களோடு இணைத்து படிக்க வேண்டிய பகுதிகள். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.